வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்போர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
தேர்தலை முன்னிட்டு மூடப்படவுள்ள போக்குவரத்து திணைக்களம். கொழும்பிலுள்ள சுவிஸ் தூதரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து வைர நகைகள் கொள்ளை. வாக்காளர் அட்டைகள் கிடைக்காதவர்களுக்கான விசேட அறிவித்தல். நாடெங்கிலும் மே தின பேரணிகள்.
தொடர்பான இலங்கை செய்திகள். நாரஹேன்பிட்டியில் உள்ள மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் பிரதான அலுவலகம் மே ஐந்து மற்றும் ஆறாம் திகதிகளில் மூடப்பட உள்ளது. கொழும்பு ஐந்து எல்விடி கலா மாவட்டத்தில் அமைந்துள்ள மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் பிரதான அலுவலகம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நிலையமாக பயன்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தேர்தலுக்கு முந்தைய நாளான மே ஐந்தாம் திகதி மற்றும் தேர்தல் தினமான மே ஆறாம் திகதியும் நாராயண்பட்டியில் உள்ள மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் வழமையான பணிகள் முன்னெடுக்கப்பட மாட்டாது என்று பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலை இலக்காக கொண்டு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தேர்தல் பிரச்சார நடவடிக்கை இன்று யாழ் மருதனாமடம் சந்தை பகுதியில் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது சந்தை பகுதியில் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கி வைக்கப்பட்டது. குறித்த பிரச்சார நடவடிக்கையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் பாலச்சந்திரன் கஜதீபன், வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளரும் வேட்பாளருமான கருணாகரன் தர்சன், கட்சியின் வேட்பாளர்கள் ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இலங்கைக்கான சுவிஸ் தூதரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் உள்ள பெட்டகத்தில் வைக்கப்பட்டிருந்த சுமார் நான்கரை மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ரத்தின கற்கள் பதிக்கப்பட்ட தங்க மோதிரங்கள், கழுத்தணிகள் மற்றும் பதக்கங்கள் திருடப்பட்டுள்ளதாக கொள்ளிப்பட்டி போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் சுவிஸ் தூதர் நேற்று கொள்ளிப்பட்டி போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து போலீஸ் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். சுவிட்சர்லாந்துக்கான இலங்கை தூதர் கடந்த பனிரெண்டாம் திகதி சுவிட்சர்லாந்துக்கு புறப்பட்டு இருபத்தி ஏழாம் திகதி இலங்கைக்கு திரும்பினார். அந்த காலகட்டத்தில் அவரது ஐந்து ஊழியர்கள் பணியில் இருந்தனர். மேலும் கொள்ளுப்பட்டி போலீசார் அந்த ஊழியர்களிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளது. தனது அதிகாரப்பூர்வ இல்லத்தின் மேல்தளத்தில் உள்ள ஒரு அறையில் இருந்த ஒரு பெட்டகத்தில் வைர மோதிரம், உயர்ந்த ரத்னங்கள் கொண்ட மோதிரம், திருமண மோதிரம், ரூபிக்கள் கொண்ட தங்க மோதிரம், தங்க பதக்கங்கள், தங்க கடிகாரம் உள்ளிட்ட தங்க பொருட்கள் திருடப்பட்டுள்ளதாக தூதர் முறைப்பாடு செய்துள்ளார். கொழும்பு தெற்கு பிரிவுக்கு பொறுப்பான மூத்த போலீஸ் கண்காணிப்பாளர் லூசியன் சூரிய பண்டாரவின் அறிவுறுத்தலின் பேரில் கொள்ளுப்பட்டி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையிலான அதிகாரிகள் குழு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் தபால் மூலம் கிடைக்காத வாக்காளர்களுக்கு தபால் திணைக்களம் விசேட அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் அஞ்சல் மூலம் இதுவரையில் கிடைக்கவில்லை என்றால் தமக்கு கடிதங்கள் கிடைக்கப்பெறும் தபால் நிலையத்துக்கு சென்று அடையாளத்தை உறுதி செய்வதன் மூலம் அதை பெறலாம் என்று திணைக்களம் அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெறும் மே ஆறாம் திகதி மாலை நான்கு மணி வரையில் இந்த வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தபால் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஏனைய மாகாணங்களை விடவும் வடமாகாண விவசாய போதனா ஆசிரியர்கள் எதிர்கொள்ளும் நீண்டகால நிர்வாகம் மற்றும் நிதி தொடர்பான தொழில்முறை கோரிக்கைகளினை நிவர்த்தி செய்ய வலியுறுத்தி வடமாகாணத்தை சேர்ந்த விவசாய போதனா ஆசிரியர்கள் மேற்கொண்டுள்ள சுகையின விடுமுறை போராட்டம் காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தின் விவசாய போதனா ஆசிரியர்களினால் ஆற்றப்படும் விவசாய விரிவாக்கம் தொடர்பான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்களுக்கு அவலத்தை ஏற்படுத்திய செல்வராஜா கஜேந்திரன் எனும் ஒட்டுண்ணி தீவக மண் தொடர்பில் இன்று நீலி கண்ணீர் வடிக்கின்றது என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் பன்னீர்செல்வம் ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார். அண்மையில் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்த கருத்து தொடர்பில் யாழ் ஊடக அமையத்தில் இன்று மேற்கொள்ளப்பட்ட ஊடக சந்திப்பிலே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில்,
அனைவருக்கும் வணக்கம். ஒரு பொறுப்புள்ள கட்சி என்ற அடிப்படையிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சியாகிய எமக்கு எதிராகவும் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு எதிராகவும் முன்வைக்கப்படுகின்ற அல்லது எம் தொடர்பாக வெளிப்படுத்தப்படுகின்ற கருத்துக்கள் தொடர்பாக தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பு எமக்கு இருக்கின்றதாக கருதுகின்றோம். அந்த அடிப்படையிலே கடந்த சில தினங்களுக்கு முன்னர் வெளிப்படுத்தப்பட்ட கருத்துக்கள், குறிப்பாக வேலணையிலே இடம்பெற்ற ஒரு பிரச்சார கூட்டத்திலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் அவர்கள் வெளிப்படுத்திய கருத்துக்கள் தொடர்பாக எங்களுடைய கருத்துக்களை, அது தொடர்பான தெளிவுபடுத்தல்களை எங்களுடைய மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. இவர்கள் உண்மையிலேயே மக்கள் நலன் சார்ந்த அரசியலை செய்ய விரும்புகின்றார்களாக இருந்தால், மக்களுடைய பிரச்சனைகளை தீர்வு காணும் வகையில், அவர்களுடைய எதிர்காலத்தை வளப்படுத்தும் வகையிலான ஒரு அறம் சார்ந்த அரசியலை செய்ய விரும்புகின்றார்களாக இருந்தால், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற இருக்கின்றது, அதற்கான பிரச்சார கூட்டங்கள் நடைபெற்று வருகின்றன.
அந்த பிரச்சார கூட்டங்களிலே பேசுகின்ற பொழுது உள்ளூராட்சி மன்றங்களிலே கிராமங்களை அபிவிருத்தி செய்ய பயன்படுத்தக்கூடிய அதிகாரங்களை கொண்ட உள்ளூராட்சி சபைகளிலே அந்தந்த கிராமங்களிலே என்னென்ன பிரச்சனை இருக்கின்றது என்று அடையாளப்படுத்தி அவை தொடர்பிலே பேசியிருக்க வேண்டும். கிராம மட்டங்களிலே இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு எவ்வாறான தீர்வை தரப்போகின்றோம் என்று சொல்லி பேசியிருக்க வேண்டும். கடந்த காலங்களிலே அந்த பிரதேசங்களிலே என்ன செய்தோம் என்று சொல்லி பேசியிருக்க வேண்டும்.
சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு கொழும்பு உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பிரதான அரசியல் கட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்கங்கள் அமைப்புகள் என்பன நாளைய தினம் மே தின கூட்டங்களை நடத்த தீர்மானித்துள்ளன. அதற்கமைய தேசிய மக்கள் சக்தி அதன் மே தின கூட்டத்தை நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் சக்தி அணிதிரளும் என்ற துணைப்பொருளில் மாலை மூன்று முப்பது மணிக்கு கொழும்பு காலி முகத்திடலில் மே தின கூட்டத்தை நடத்த தீர்மானித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் மேதின பேரணியும் பொதுக்கூட்டமும் கிராமத்தை வெல்லும் போராட்டத்தின் தொழிலாளர்களின் பலம் என்ற துணைப்பொருளில் பிற்பகல் இரண்டு மணிக்கு தலவாக்கலையில் முன்னெடுக்க உள்ளதாக அந்த கட்சி அறிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி என்பன கொழும்பில் தமது மேதின கூட்டத்தை நடத்த தீர்மானித்துள்ளதாக அறிய முடிகின்றது. இலங்கை தோட்ட சேவையாளர்கள் சங்கம் அவிசாவளியில் மேதின கூட்டத்தை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதுடன் மன்னார் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் அடக்குமுறை வளச்சுரண்டலுக்கு எதிராகவும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதி கோரியும் மன்னாரில் மேதின நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக மக்கள் திட்ட வரைவு ஒன்றியம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை சர்வஜன அதிகாரம், தேசிய சுதந்திர முன்னணி, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், இலங்கை தமிழரசு கட்சி உள்ளிட்ட மேலும் பல அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகளும் நாட்டின் பல்வேறு பிரதேசங்களில் மேதின கூட்டங்களை நடத்த திட்டமிட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள பிரபல சுற்றுலா தலமான பஹல்காமில் தீவிரவாதிகளால் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்ட பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கொழும்பில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்படி கொழும்பில் உள்ள பாகிஸ்தான் தூதருக்கு எதிராக இந்திய வம்சாவளி சமூக ஆர்வலர்கள் போராட்டம் நடத்தினர். மக்களை கொலை செய்வதன் மூலம் எந்த தீர்வையும் அடைய முடியாது என்றும் அதற்கு பதிலாக அனைவரும் சமாதானம், அமைதி மற்றும் நல்லிணக்கத்துடன் வாழ வேண்டும் என்று போராட்டக்காரர்கள் சுட்டிக்காட்டினர். இதுபோன்ற காட்டுமிராண்டித்தனமான செயல்களை கட்டுப்படுத்தவும் நாட்டில் செயற்படும் பயங்கரவாதிகள் மற்றும் பயங்கரவாத நடவடிக்கைகளை ஒழிக்கவும் பாகிஸ்தானை வலியுறுத்தி அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்பான உலகச் செய்திகள். இந்தியா கொல்கத்தாவில் உள்ள தனியார் விடுதியொன்றில் நேற்றிரவு ஏற்பட்ட தீ விபத்தில் பதினான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த தீ விபத்தில் பதிமூன்று பேர் வரையில் காயமடைந்துள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஆறு மாடி கொண்ட கட்டடத்தில் முதல் தளத்தில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. நேற்றிரவு எட்டு பதினைந்து அளவில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தீ விபத்தை அடுத்து ஏற்பட்ட புகையை சுவாசிக்க முடியாமல் மூச்சு திணறல் ஏற்பட்டு பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். மற்றும் ஒருவர் கட்டடத்தில் இருந்து கீழே விழுந்து உயிரிழந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே காணப்படுகின்றது. இந்தியாவின் ஆந்திர மாநிலத்தில் உள்ள ஸ்ரீ வராகலட்சுமி நரசிம்மர் கோவில் சுவர் இன்றைய தினம் அதிகாலை பலத்த மழைக்கு மத்தியில் இடிந்து விழுந்ததில் ஒன்பது பேர் உயிரிழந்ததோடு பலர் காயமடைந்துள்ளனர். ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் உள்ள சிம்மாசலம் மலையில் அமைந்திருக்கும் இந்த கோவிலின் சந்தனோற்சவம் திருவிழாவை முன்னிட்டு ஆலய தரிசனத்துக்காக பெரும் எண்ணிக்கையிலான பக்தர்கள் வருகை தந்திருந்த நிலையில் ஆலயத்தின் சுவர் இடிந்து விழுந்துள்ளது. புதிதாக கட்டப்பட்ட இருபது நாட்களேயான அந்த இருபது அடி சுவர் இடிந்து விழுந்ததில் வரிசையில் நின்றிருந்த பக்தர்கள் பலரும் இடிபாடுகளில் சிக்கினர். அதில் ஒன்பது பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததோடு காயமடைந்த பலரும் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கட்டட விபத்து குறித்த தகவல் அறிந்த மீட்பு படையினர், போலீசார் மற்றும் தீயணைப்பு படையினர் இணைந்து இடிபாடுகளில் சிக்கிய மக்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் நாற்பத்தி ஒன்பதாவது போட்டி இன்று நடைபெறவுள்ளது. குறித்த போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் அணிகள் மோதவுள்ளன. இந்த போட்டி சென்னையில் இன்றிரவு ஏழு முப்பதுக்கு ஆரம்பமாக உள்ளது. புள்ளி பட்டியலில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பத்தாவது இடத்திலும் பஞ்சாப் கிங்ஸ் அணி ஐந்தாவது இடத்திலும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.